ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாகவே சந்திரனுடைய சஞ்சாரத்தை வச்சுக்கிட்டு அந்தந்த ராசி பலன்களை சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது வருகின்ற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்களுக்கும் சந்திரனுடைய சஞ்சாரம் ஒரே கட்டத்தில் தான் இருக்கு. உதாரணத்துக்கு அவர் வந்து மீனராசி கும்பராசியிலே இருக்கிறார். கும்பராசியிலே வந்து இருக்கும்போது அவருடைய பலன்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் பலன்களை வந்து கூடுமான வரை சிறப்பாக தர முயற்சி செய்கிறோம். இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இன்றைய பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை தொடர்ந்து பார்ப்போம். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்தில் சந்திரன். பதினோராம் இடத்தில் சந்திரன் வந்து அவ்வளோ அருமையான நல்ல பலன்களை தரும். அதே சமயம் இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில், அதாவது ரிஷபத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் அமைகிறது. சூரியனுடைய சஞ்சாரம் ரெண்டுல இருக்கும்போது என்ன சார் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு வந்து திடீர் திடீர்னு கோபம் வரலாம். இந்த சூரியனுடைய சஞ்சாரம் வந்து கண் சம்பந்தப்பட்ட வியாபார பிரச்சனைகளை கொடுக்கும். சூரியனும் சந்திரனும் ஒரே மாதிரி தான் வந்து வரும். ஆனாலும் சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை ஒரு ராசி மாறும். சூரியன் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ராசியில இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா வைகாசி மாசம் ஃபுல்லா ரிஷபராசியில் இருக்க போறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய சஞ்சாரத்தால மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம். அதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பெரிய அளவுல பணம்லாம் புரட்ட முடியாது சார். கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த மாசம் வைகாசி மாசம் வரைக்கும் ஒரு பெரிய அமௌண்ட், சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் பரவாயில்ல, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆகும். அதாவது நின்று போயிடும். வரும் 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 வரும், ஆனால் வராது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கு. ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். ஏன்னா இரண்டாம் இடம் வந்து முக்கியமான இடம், கண்ணுக்கு வந்து அது மெயினாக சொல்கிறாங்க. அதனால ச சூரியனுடைய சஞ்சாரத்தால் கண் பிரச்சனைகள் வரலாம். அதனால கண்ணில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உம்மி இம்மீடியட்டாக போயிட்டு நீங்கள் டாக்டர் கண் டாக்டர் பார்க்கறது நல்லது. அதே மாதிரி பதினோராம் இடத்து சந்திரன் என்ன சார் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையான நல்ல பலன்களை கொடுக்கும். லாபம், லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றாரு. உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது மிக அருமையான ஒரு தொழில் ரீதியான லாபங்கள், குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே அருமையா இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போற ராசி ரிஷப ராசி. பத்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பத்துல இருக்கு. அவர் வந்து தொழில் ரீதியான ஒரு நல்ல சிந்தனைகளை கொடுப்பார். அதே சமயம் இவருடைய ராசி ரிஷப ராசியிலேயே வந்து வைகாசி மாதம் ஃபுல்லா சுவாமி வந்து அங்கதான் உட்கார்றாரு. அதனால அவருடைய சஞ்சாரங்கள் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். எப்பவுமே அந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பலன்களை வந்து அவர் ஆஹ் ரொம்பவும் கோபம் வரலாம், எரிச்சல் வரலாம், இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல வந்து உங்களுக்கு அது நடக்க போகுது. பத்தாம் இடத்து சந்திரன் தான் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்களை மனசுக்குள்ள ஏற்படுத்தும். இதை மாற்றணும், இதை வந்து இந்த இடத்துல நகரணும், வேற இன்னும் ஹைக்கு மேலே போகணும், நல்லா வந்து வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை கொடுக்க போறவர் சந்திரன். அதனால இந்த தொழில் ரீதியான மாற்றங்களை நீங்க ஏற்று ஏற்றுக்கிட்டு தான் சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து ஒன்பதில் சந்திரன், ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வந்து தேவையில்லாத ஒரு குழப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதே சமயம் உங்களுக்கு வர வேண்டிய பேர், புகழ், பண வசதி இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல இப்ப தற்சமயம் இருக்கக்கூடிய குருவால உங்களுக்கு வந்து விரயங்கள் ஜாஸ்தியா இருக்கும் சார். அதனால மிதுனராசிக்காரர்கள் இந்த ஒரு வருடம் செலவு பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. பணம் வந்து ரொம்ப அதிகமாக விரயமாகும். அது சில பேர் ஏமாத்தியும் வாங்கிட்டு போயிடலாம். சில பேர் உங்களுக்கு தெரிஞ்சே உங்களுடைய பணம் வந்து பறி போகலாம். அதனால வந்து பண விஷயத்துல வந்து ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி கடகராசி. கடகராசிக்கு வந்து சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமங்கிறது வந்து கொஞ்சம் சிரிப்புக்கூடிய விஷயமாயிருச்சு. ஆனாலும் ஆஹ் திருப்பி திருப்பி சொல்லிட்டு வர்றது என்னன்னா, இந்த மறதியை வந்து நீங்க ஜாக்கிரதையா பார்க்கணும். ஞாபக மறதி போறதுக்கு ஏதாவது மெடிசின்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நீங்க சாப்பிடலாம். ஆனால் கடகராசிக்காரர்கள் எட்டுல சந்திரன், எட்டுல சனி, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அது கொஞ்சம் சொல்ற மாதிரி இல்லை. இருந்தாலும் புதிய முயற்சிகளை நீங்க தவிர்க்கணும். இன்னைக்கு வந்து சார் நீங்க போய் ஒரு புதுசா ஒரு லோனுக்காக ஒரு ஆளை பார்க்குறேன், அந்த மாதிரியான ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. சிம்மராசி. சிம்மராசி அருமையான ராசி தான், தைரியமான ராசி தான். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏழாம் இடத்திலேயே சந்திரன், ஏழாம் இடத்திலேயே சனி.
அப்படி இருக்கும்போது என்ன சார் பண்றது? அவர் வந்து ஏழாம் இடத்து சந்திரன் வந்து நல்ல விஷயங்களை கொடுக்குறார், தன லாபத்தை கொடுக்குறார், உங்களுடைய பிஸ்னஸ்ல வந்து உங்களுக்கு உண்டான உதவிகளை செய்கிறார். தூக்கம் தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரைட், அதுக்கும் வழி பண்ணி தரார். ஆனால் ஏழாம் இடத்து சனி என்ன பண்றாருன்னா கண்டக சனின்னு பேர், குடும்ப சனி, குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவதுதான் அவருடைய வேலை. ஆனால் அதுவும் கூட நீங்க இம்மிடியட்டா அதுக்கெல்லாம் நீங்க பயப்படவே வேண்டாம். சனி வந்து மெதுவாக தான் வேலை செய்வார். அதனால சனியினுடைய ஆஹ் பலன்கள் வந்து இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் ஆரம்பிக்கும். அதனால முன்னாலே சொல்லி வைக்கிறோம். அடுத்ததான் நம்ம பார்க்குற ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்து சந்திரன். சந்திரன் ஆறுல இருக்கும்போது என்ன சார் ஆகும்? ஆறாம் இடத்து சந்திரன் நல்லா இருக்கும் சார், சூப்பரா இருக்கும், பிரமாதமா இருக்கும். ஆறாம் இடத்து சந்திரன் வந்து சுகங்கள் எல்லா அனைத்து விதமான சுகங்களையும் உங்களுக்கு வாரி வழங்குவார். என்னன்னா ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒரே பிரச்சனையா இருந்தது சார், அதெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு ரிலீஃப் ஆயிருக்கு அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது கடன்கள், தேவையில்லாத கடன்கள் வாங்கி வச்சுட்டேன் சார், அதுக்கு வேற வட்டி கட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் தெரியும். இந்த சந்திரனோட சஞ்சாரத்துல ஒரே நாள்ல விடிஞ்சிடாங்க, அந்த வழியை காட்டுவார், இப்படி போகலாம் இப்படி போகலாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருப்பார். அடுத்தது துளாராசி. துளாராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன். ஐந்துல சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா வாயுவால் தொல்லை. வாயுவால் தொல்லைன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அது மாதிரியான ஒரு இம்சை, அதாவது ஒரு தேவையில்லாத ஒரு தின்பண்டங்கள் எல்லாம் சாப்பிட்றதுனால வயிறு கெட்டு போகுது. அந்த வயிறுல ஏற்படக்கூடிய இந்த கேஸ் வந்து கண்ட இடத்துல போய் தக்கிக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அது மாரில் வந்துச்சுன்னா மார்வலின்னு வச்சுக்கிறோம். இந்த தொண்டை கட்டிங்க வந்து இந்த இந்த மாதிரியான நம்ம அடைப்புகள்லாம் அங்கங்கே வரும். நல்லா பேச முடியாது, கேஸ் அது மாதிரி வருதான். ஸோ பிளட் ப்ரெஷர் கண்ணில் கூட வருது அப்படிங்கிறாங்க. அது மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு லேசாக தலை தூக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஹெல்த்தை வந்து கொஞ்சம் பார்த்துங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் சார். நீங்கள் ஏதாவது சொன்னீங்க ஒன்பதுல குரு வந்திருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களேன்னா, எஸ், ஒன்பதுல குரு வந்து நல்லா இருக்கு சார், உங்களுடைய தொழிலுக்கு உங்களுடைய ம பண வரவுக்குலாம் நல்லா இருக்கு. ஆனால் ஆரோக்கியத்தை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய முக்கியமான நாள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நீங்கள் வந்து நாலாம் இட சந்திரனை கொஞ்சம் மரியாதை கொடுத்தா ஆகணும். நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜலத்தால் கண்டாம், தண்ணியால் தண்ணியில கொஞ்சம் பிரச்சனை வரும் சார். தயவு செய்து பெரிய பெரிய நீர்வீழ்ச்சி, பெரிய பெரிய குளங்கள், பெரிய பெரிய ஆறு இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வந்து பிரச்சனைகள் திடீர் திடீர்னு தண்ணியால் வரலாம். தண்ணியால் வரக்கூடிய கண்டங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். தண்ணியை பார்த்தா கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். தேவையில்லாத அவநம்பிக்கைகளை வந்து ம மற்றவங்க மேலே திணிக்காதீங்க. எல்லாரையும் நம்புங்க. இப்போ வந்து அவநம்பிக்கைகள் வரக்கூடிய காலகட்டம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரிக்கும் போது எதையும் சந்த சந்தேகத்தோடு தான் அவங்க பார்க்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரம், அதை வந்து தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பார்க்குற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்துல சந்திரன் அருமையான அமைப்பு.
பெண்களால் அனுகூலம். வேலை செய்கிற இடத்துல வந்து பிக் பாஸ் பாஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் போட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான நாள். புது ட்ரெஸ்ஸு அதெல்லாம் அமையும். சின்ன பசங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு புது நல்ல துணிகள்லாம் வந்து அமையக்கூடிய ஒரு அருமையான நாள். எதிலும் எங்கும் வெற்றி, சக்சஸ் ரேட் ஜாஸ்தி இருக்கு. ஆறாம் இடத்துல குரு இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மூணாம் இடத்துல இருக்க சனி வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சிச்சு, இந்த தனுசு ராசிக்காரர்களை ரொம்பவும் படுத்திட்டோம், நல்லது கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல முடிவோட சனி இருக்கிறார். அதனால் அதுக்கு தயாராக இருங்க, உழைக்க தயாராக இருங்க. சனியுடைய த தயவு வேணும் அப்படின்னா வேலை செய்யறதுக்கு பயப்படக்கூடாது. நல்ல உழைப்பாளிகள் சனி சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காரியங்கள் கொஞ்சம் சுணங்கும் சார். டக் டக்குன்னு வேலை முடியாது, லேட் ஆகும். நீங்க போய் பார்க்கக்கூடிய நபர் வந்து அப்பதான் சார் வெளில போனார் அப்படிமா, தான் சார் வெளில போனார், நீங்க லஞ்சம் லேட்டாக இருந்துச்சு சார் அப்படின்னு அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். பணம் காசுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பர்ஸை வந்து எடுத்துகிட்டே போகாதீங்க. ஐம்பதோ நூறு என்ன தேவையோ அது மட்டும் எடுத்துட்டு போங்க. மகர ராசிக்கு அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்ம ஜென்மத்திலேயே சனி, ஜென்மத்திலேயே சந்திரன், அவங்க ராசியிலேயே ரெண்டுமே உட்கார்ந்து இந்த நேரத்தில் ஒன்றாம் இடத்துல வரும்போது குழப்பங்கள் வரும். ஒண்ணுல வந்து சனியும் சந்திரனும் சேர்ந்து இருந்தாலே அவங்க சுய தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து ஏறி இறங்கக்கூடிய, அதாவது வளரும் தேயும் அந்த மாதிரியான கிரகம். சனி வந்து தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த நேரத்துல தொழில் ஆரம்பிச்சா, சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்க நேரத்துல ஆரம்பிச்சா அவர்கள் தொழில் சொந்த தொழில் செய்யாதிருத்தல் நலம். அப்ப என்ன ஆகும்? தொழில் திடீர்னு ஹைக் போகும், திடீர்னு இறங்கும். அதனாலதான் வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் சுய தொழில்களை தவிருங்கள்னு சொல்றோம். அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி மீனராசி. மீனராசிக்கு பன்னிரெண்டில் சந்திரன். சந்திரன் பன்னிரெண்டுல இருக்கட்டும், இருந்தாலும் ஜென்மத்திலேயே ராசியிலேயே ராகு இருக்கே. உங்களுக்கு ஏதோ ஒரு டிசீஸ் இருக்க மாதிரி நினைச்சுக்கிறீங்க, ஆனால் அது உண்மையில டிசீஸ் கிடையாது. இப்போ அந்த மாதிரியான வியாதி, பெரிய பெரிய வியாதியெல்லாம் நினைச்சுக்கிறீங்க, அதான் கிடையாது, ஒண்ணுமே இல்லை. தைரியமா இருக்கலாம். மூணாம் இடத்துல குரு இருக்கு, ஜென்மத்திலேயே வந்து ராகு இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான குழப்பங்கள் வருது. நேர் ஏழாம் வீட்டுல கேது, மனைவி வழி கலத்தகாரகன், அங்க கேது உட்கார்ந்துருக்கிறதுனால மனைவி வழி பிரச்சனைகள் சிலருக்கு வரலாம். ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்ட்னர்ஸ், பிசினஸ் பார்ட்னர்ஸ் உங்களை எப்படா ஏமாத்தலாம்னு பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாமே அடிப்படையில் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அதனால மிகவும் இறை உணர்வுடன் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலம் இது. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில், அதாவது உள்ளது உள்ளபடி என்கின்ற ராசி பலன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.